Karthigaideepam serial July 18 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. கதிர் ரோட்டில் அடிபட்டு கீழே விழுந்து கிடக்குறாரு. தலையில் பலமாக அடிபட்டிருக்கு. பக்கத்தில் எல்லாரும் ஓடி வந்து பார்க்குறாங்க. அந்த டைமில் கரெக்டாக தீபா வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், யாரோ தெரிலமா ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்ல, தீபா யாருன்னு சொல்லி பார்க்கலான்னு பார்க்கும்போது கரெக்டாக கதிர், இவரை எனக்கு நல்லா தெரியுங்க, கொஞ்சம் ஆட்டோவில் ஏற்ற ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இல்லைம்மா என்னோட ஆட்டோலையெல்லாம் ஏற்ற வேணாம், இது போலீஸ் கேஸு அப்படின்னு ஆட்டோக்காரர் சொல்ல, அண்ணா எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேண்ணா, ப்ளீஸ் நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு தீபா சொல்ல ஓகேன்றாரு ஆட்டோக்காரரும். அதுக்கப்புறம் ஆட்டோலேயே தூக்கிட்டு போகும்போது கரெக்டாக கதிர் வந்து மைண்ட் வாய்ஸ்லேயே யோசிக்கிறாங்க, ச்சே நம்ம இவ்வளோ பழி வாங்கணும்னு நினச்சோம், ஆனால் இவங்க தான் இப்போ நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, ஆனால் அந்த நட்சத்திரா நம்மளுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. கதிரை தீபா கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததும் டாக்டர் வந்து பார்த்துட்டு, இவருக்கு தலையில் பலமாக அடிபட்டிருக்குமா, அதனால் ஃபஸ்ட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சார், முதல்ல ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, தலையிலேருந்து பிளட் ரொம்ப லாஸ் ஆகிருக்குமா, அதனால் பிளட்டும் தேவைப்படுது, அது மட்டும் இல்லாமல் இதுக்கு நிறைய செலவாகும் அப்படின்னு டாக்டர் சொல்ல, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லைங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாவது கொடுத்துட்றேன், நீங்கள் ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள், பிளட் வந்து அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, ஒரு நர்ஸ் வந்து ஓ பாசிட்டிவ் பிளட் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கும் ஓ பாசிட்டிவ் பிளட்டு தான், நானே பிளட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா போய் பிளட் கொடுக்குறாங்க கதிர்க்காக. இன்னொரு பக்கம் கார்த்திக் கதிர் சொன்ன இடத்துக்கு ரீச் ஆகிட்டு எங்கடா இன்னும் அவரை காணோன்னு சொல்லி பார்த்துட்டே இருக்காரு. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி பார்க்குறாரு. கதிர் வராமல் இருக்கிறனால உடனே கிளம்பி போயிடுறாரு கார்த்திக்கும். ஆப்ரேஷன் பண்ணணுன்னா இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுங்க மேடம் அப்படின்னு நர்ஸ் வந்து கேட்க, சரின்னு தீபாவும் ஃபில் பண்ணி சைன் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு நீங்கள் என்ன வேணும் அப்படின்னு நர்ஸ் கேட்க, நான் இவரோட தங்கச்சி அப்படிங்கிறாங்க தீபா. அதுக்கப்புறம் ஆப்ரேஷனும் நல்லபடியாக முடிஞ்சிருது. டாக்டர் வெளியே வந்ததும் அவர் இப்போ எப்படி இருக்காரு டாக்டர் அப்படின்னு தீபா கேட்க, அவர் நல்லா இருக்காருமா, இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நீங்கள் போய் பார்க்கலாம் அப்படின்னு டாக்டர் சொல்ல ஓகேன்னு சொல்லிடுறாங்க தீபாவும். இன்னொரு பக்கம் நட்சத்திரா செட் பண்ண அந்த ரவுடி கும்பல்ஸ் தீபா கதிரை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போன விஷயம் தெரிஞ்சிருது. இது அப்படியே நட்சத்திரா கிட்ட சொன்னதும் பயங்கரமாக டென்ஷன் ஆகி, ஒரு வேலை கொடுத்தா ஒழுங்காக செய்ய மாட்டீங்களா, இது கூட உங்களாலையெல்லாம் செய்ய முடியாதா, நீங்களாம் ஒரு ரவுடியா அப்படின்னு சொல்லி கண்டபடி திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. ஆனால் அந்த ரவுடிங்க ஒரு பொண்ணுன்னு தான் சொல்லியிருப்பாங்க, தீபான்னு சொல்லலை. ஸோ அதனால் நட்சத்திரா வேற யாரோ ஒரு பொண்ணு தான் கதிர்க்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. சரின்னு நட்சத்திராவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்காங்க. கதிர்க்கு மயக்கமெல்லாம் தெளிஞ்சதுக்கப்புறம் நர்ஸை கூப்பிட்டு, என்னை அட்மிட் பண்ணவங்கள நான் பார்க்கணும், அவங்கள கொஞ்சம் வர சொல்லுங்கள், பேசணும் அப்படின்னு சொல்ல, நர்ஸ் போய் தீபாவை கூட்டிகிட்டு வராங்க. தீபா உடனே உள்ளே வந்து பார்க்கவும், உங்களுக்கு நான் எவ்வளவோ துரோகம் பண்ணியிருக்கேன், உங்களை எனக்கு முன்னாடியே தெரியும், ஆனால் அதையெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்காம இன்றைக்கி என் உயிரை நீங்கள் தான் காப்பாற்றிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நட்சத்திரம் நிறைய தப்பு பண்ணியிருக்கா, அவள் கூட சேர்ந்து உடந்தையாக இருந்திருக்க, என்னை மன்னிச்சிருங்க, நானும் நடந்த எல்லா விஷயத்தையும் கார்த்திக் சார்கிட்ட சொல்லலான்னு தான் சொல்லி கால் பண்ணி அவரை வர சொன்னேன், அதுக்குள்ளே எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க. அப்போது கார்த்திக் சாரை நீங்கள் தான் வர சொன்னீங்களா, இப்போ அவர் வெயிட் பண்ணிட்டுருப்பாரே அப்படின்னு சொல்லி தீபா கேட்க, நீங்கள் உடனே கார்த்திக் சாருக்கு கால் பண்ணி வர சொல்லுங்கள், நான் நடந்த எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க. இது எல்லாத்தையும் வெளியே நின்று நட்சத்திரா கேட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக்கும் முடிஞ்ச அளவுக்கு கதிரோட ஃபோனுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கதிர் நடந்த உண்மை எல்லாத்தையும் தீபா கிட்ட சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையும் கார்த்திக் சார் கிட்ட சொல்லணும், வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இது எல்லாத்தையும் நட்சத்திரா பார்த்துட்டே இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.